ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா தட்டைப்பயிர் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னா ஒரு 2 சில் தேங்காய் சில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சும்மா ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2-3 பல் பூண்டு, கத்திரிக்காய், தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 100 கிராமுக்கு. கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருள். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. தக்காளி கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. தட்டாம்பயிரை போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச மசாலா, தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போட்டோம், இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிறு குழம்பு. தட்டைப்பயிறு குழம்பு வந்து தண்ணியாக வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் தேவைப்படுறவங்க உங்களுக்கு கருவாடு வேண்டாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கருவாடு சாப்பிட மாட்டோம், அதனால் நாங்கள் கருவாடு போடல. கருவாடு விரும்பி சாப்பிட்றவங்க இல்லை கருவாடு போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும் இந்த குழம்பு வைக்க. கஷ்டப்படாமல் குழம்பு வச்சுக்கலாம் ஈஸியாக. அவசரத்துக்கு இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பாய் மக்களே, அவ்வளோதான், தட்டைப்பயிறு குழம்பு ரெடி.